Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு செய்த உறுப்பினர்கள் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் இதை செய்தாகணும். ஸோ இதை செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் 2026லேருந்து உங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த 5 நாட்களுக்குள்ளே நீங்கள் கம்பல்சரி இதை செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அச்சச்சோ, வெளியே விளையாடிட்டு காலில் இருக்கிற மண்ணோடவே வீட்டுக்குள்ளே உங்கள் பையன் வந்துட்டான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ கவலையை விடுங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காகவே தயாரித்த பைப்லைன் வைத்த மேட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது கால் மேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பைப்லைன் வச்சும் அது தரமான மேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் டெலிவரி செய்கிறோம். ஸோ எல்லாமே டோர் டெலிவரி செய்கிறோம். மிக குறைந்த விலையில் பார்த்தீங்க அப்படின்னா கால் மேட் நம்மளிடம் சொந்த தறியில் நெய்த கால் மேட் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் கேட்கக்கூடிய கஸ்டமைஸ்டு சைஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. 15க்கு 25, 15க்கு 20, 15க்கு 15 இப்படி எல்லா கால் மேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் டோர் டெலிவரி செய்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி மேட் எல்லாமே வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே பைப் லைன் வச்ச மேட், பைப் லைன் வைக்காத மேட்டும் இருக்குது. உங்களுக்கு பைப் லைன் வச்ச மேட் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வரும். சீக்கிரம் உங்களுக்கு அந்த கால் மேட் அப்படிங்கிறது பிரிந்து வராது. ஸோ 4 பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான பைப் லைன் வச்சு நல்லா டிசைனடாக அது போக தரமானதாக குவாலிட்டியாக நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தரமான ஒரு கால்மேட் உங்களுக்கு டெலிவரி அனுப்பப்படும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான காண்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். கால்மேட் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் இதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே பிஸ்னஸாகவும் எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஸோ எங்கள்கிட்ட ரீட்டைலாகவும் இருக்குது, அதே மாதிரி இண்டிவிஜுவலாகவும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கால்மேட்ஸ் வேணும், அதாவது பல்க் ஆர்டராக நீங்கள் பண்ணாலும் சரி, சிங்கிள் ஆர்டராக பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்மளத்துலேருந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கஸ்டமைஸ்டு சைஸும் அவைலபிள். ஓகேங்களா? ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 15 × 15, 15க்கு 15லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 15க்கு 20, 15க்கு 25, 15க்கு 30, 40 இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய வகையான மேட் வேணும் அப்படின்னாலுமே 15 சைஸில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு மிக குறைந்த விலையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பைப் லைன் வச்ச மேட், அதாவது பைப் லைன் அப்படிங்கிறது 4 பக்கங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பைப் லைனால் அதை தைத்து நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு அழகான மேட்ஸு உங்களோட கஸ்டமர் டிசைனில் உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணும் அப்படிங்கிற முதல் கொண்டு கஸ்டமைஸ்டாக நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வாரியத்தில் பதிவு செய்த உறுப்பினர்கள், அதாவது கட்டுமான தொழிலாளர் நலவாரியமாக இருக்கட்டும், உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம், ஆட்டோ ரிக்ஷா மற்றும் வாகனம் பழுது பார்க்கக்கூடிய தொழிலாளர் நலவாரியம், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து நலவாரி உறுப்பினர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கும். இந்த மெசேஜின் அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட, அதாவது நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா முன்ன நலவாரி அட்டை வச்சுருப்பீங்க, கார்டு மாதிரி வச்சுருப்பீங்க. இப்போது டிஜிட்டலைஸ்டாக வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடனே இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் இதை பதிவு செய்யணும். உங்களோட வெறும் ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட கையெழுத்து, இந்த ரெண்டு மட்டும் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் அட்டை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்மார்ட் அட்டை வழங்குறதுக்கான கடைசி நாள், அதாவது இதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான கடைசி நாள் அப்படின்னா டிசம்பர் 30ஆம் தேதி. அடுத்த 5 நாட்களுக்குள்ள நலவாரிய உறுப்பினர்கள் கட்டாயம் இதை செய்தாகணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை செய்யலை அப்படின்னா உங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் எல்லாமே பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற போர்ட்டல் ஓப்பன் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அட்டை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் முன்ன பதிவு பண்ணது, அதாவது 2020க்கு முன்னாடி நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 2018, 2019 அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டை கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அடையாள அட்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து நம்மளே வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் அலுவலர் கையொப்பம் இதெல்லாமே இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டு அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா தொழிலாளர் நலவாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு QR கோடோட ஒரு ஸ்மார்ட் அட்டை வந்து கொடுக்க போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிப் பொருத்தி அட்டை இருக்கும், ஒய்ஃபை வசதியோட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அட்டைகள் நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணி ஆகணும் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி. ஆனால் எல்லாருமே வந்து இதை அப்ளை பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதில் அப்ளை பண்ணுறதுக்கான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நலவாரி சம்மந்தமானது ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுக்கு நீட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வைங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நலவாரியத்தில் இந்த மாதிரி ஃபோட்டோ உங்களோட கையெழுத்து வந்து அப்லோட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நாம் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ரினியூவல் பண்ணுறதும் நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஆன்லைன் மூலமாக. ஸோ உங்களுக்கு உதவித்தொகை வேண்டும் அப்படின்னாலும் அதுவும் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ என்ன மாதிரியான உதவித்தொகை இருந்தாலும் நாங்கள் அப்ளை பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போ எப்படி ஆன்லைன் மூலமாக அதை அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். நீங்கள் அதுக்கு tnuwwb.tn.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. இந்த இணையதளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லாகின் ஐடி, லாகின் ஐடிங்கிறது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாகவே இருக்குது, என்ன யூசர் நேமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யூசர் நேம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, உங்களோட நலவாரியத்தில் இருக்கக்கூடிய பதிவு நம்பர் தான் யூசர் ஐடி. ஒருவேளை உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து அதில் உங்களோட நலவாரிய நம்பர், பதிவு எண், அதே மாதிரி நீங்கள் நலவாரியத்தில் கொடுத்த மொபைல் நம்பர், இதை கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஒருவேளை என் மொபைல் நம்பரே கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறேன்னா லாஸ்ட் your mobile number அப்படின்னு இருக்கும். அந்த மொபைல் நம்பர் கொடுத்து ஆதாரில் இருக்கிற மொபைல் நம்பரால் நீங்கள் இணைச்சிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் OTP எல்லாம் வரும். ஒருவேளை உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனே நம்பரே தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே கீழே பதிவு எண் இருக்கும், அந்த பதிவு எண்ணை கொடுத்து நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எனக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் யூசர் ஐடி அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய பாஸ்வேர்டு எல்லாம் டைப் பண்ணி உள்ளே வந்துட்டேன். ஸோ இங்கே வந்ததும் இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரினியூவல் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப இங்கே ரெட் கலராக இருந்ததுன்னா ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஃபோட்டோ, உங்களோட கையெழுத்து, இந்த ரெண்டையுமே வந்து வரக்கூடிய 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர்னு இருக்குது, அதை ஓகே கொடுங்க.
ஓகே கொடுத்தோம். டாக்குமெண்ட் அப்லோடு, ஆவண பதிவேற்றம், அதாவது உங்களோட passport size photo, recent photo 200 கேபிக்குள்ளே இருக்கணும். அது போக உங்களோட கையெழுத்து பார்த்தீங்கன்னா 100 கேபிக்குள்ளே இருக்கணும். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஜேபெக்கு, பிடிஎஃப் இந்த மாதிரி ஃபார்மெட்டில் தான் இருக்கும். நான் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன். நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஃபோட்டோ ப்ளஸ் உங்களோட சைன் போட முடியல அப்படின்னா இடதுகை பெருவிரல் ரேகை அதை கொடுத்துட்டு எல்டிஐன்னு எழுதி உங்களோட பேர் எழுதிருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது நான் எல்லாமே கொடுத்துட்டேன். சப்மிட் அப்படின்னு இருக்கு. நான் சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், எங்களுடன் பதிவு செய்வதற்கு நன்றி, உங்கள் திருத்த விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்ப எண் வரும். விண்ணப்பம் ஒப்புதல் மற்றும் நிராகரிப்பு தொடர்பான நிலை உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கம்பல்சரி மெசேஜ் வரும். ஓகேங்களா? ஸோ உங்களோட விண்ணப்பம், அதாவது ஃபோட்டோ ப்ளஸ் சிக்னேச்சர் அப்லோட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் வரும். மெசேஜ் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன், நம்ம அப்ளிகேஷன் டேட்டு இன்றைக்கி 25ஆம் தேதி டிசம்பர் 25 இன்றைக்கி சப்மிட் பண்ணியிருக்கோம். So photo plus signature, so உங்களோட நேம் இது எல்லாமே வரும். இதுக்கு முன்னாடி கொடுத்ததில் அப்ரூவ்டுனா அப்ரூவ்டு காட்டும். அப்போது நம்ம அப்ளை தான் பண்ணியிருக்கோம், அப்ளைடுன்னு காட்டுது. ஸோ அப்ளைடுன்னு காட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு மெசேஜ் வரும், அப்ரூவ்டு ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில். ஓகேங்களா? கண்டிப்பாக ஃபோட்டோ ப்ளஸ் சிக்னேச்சர்லாம் அப்லோட் பண்ணிடுறாங்க. வரக்கூடிய 30ஆம் தேதிக்குள்ளே பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அனைத்து வகையான நலத்திட்ட உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அது போக இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதிக்கு மேலே எனேபிள் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனேபிள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக இதை பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் தொழிலாளர் ஆணையர் அலுவலகம் போய் தான் நீங்கள் வந்து இதை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ ஆன்லைன்லேயே அடுத்த 5 நாட்களுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிருங்க. ஸோ நலவாரியம் சம்மந்தமான அனைத்து விதமான டவுட்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம நம்மள்ட்ட கேளுங்க. எல்லாமே ரினிவல் முதற்கொண்டு எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், கிளைம் எல்லாமே. ஸோ அதே மாதிரி ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளும் ஒரு சேவையை அதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.